முயல்கள் மிகவும் மென்மையான தோற்றமுள்ள சிறிய விலங்குகள். நீண்ட காதுகள், பெரிய கண்கள் மற்றும் நுணுக்கமான பூஞ்சை உடையவை. இவர்களின் விலைமதிப்பான தோற்றம் மற்றும் சுறுசுறுப்பான இயல்பு மனிதர்களையும் விலங்குகளையும் ஈர்க்கின்றது. இயற்கையில் அவர்கள் முக்கியமான பங்கை வகிக்கின்றனர். காரணம் அவர்கள் மரபணு பராமரிப்பு, உணவு வளங்கள் பரப்புதல் மற்றும் சுற்றுப்புற வாழ்வினை இணைக்கின்றனர். முயல்கள் முதலில் ஐரோப்பிய நாடுகள், கிழக்கு மற்றும் வட அமெரிக்கா பகுதிகளில் காணப்பட்டன. பழங்காலத்தில் மனிதர்கள் அவர்களை உணவுக்காக மற்றும் தோல், கம்பளம் போன்ற பொருட்களுக்கு வளர்த்தனர். காலப்போக்கில் முயல்கள் உலகின் பல பகுதிகளுக்கும் பரவின. சில நாடுகளில் அவை இயற்கை சுற்றுப்புறத்தில் ஆபத்தான பருவத்திற்கு காரணமாகவும் இருந்துள்ளன. முயல்கள் முக்கியமாக புல், இலை, பூ, காய்கறி மற்றும் பழங்களை சாப்பிடுகின்றன. சில இனங்கள் விதைகள் மற்றும் சிறிய காய்கறிகளையும் விரும்புகின்றன. தினமும் பல முறை உணவு தேடி நகரும் பழக்கம் அவர்களின் உயிர்கொள்கையை உறுதி செய்கிறது. இது அவர்களை சுறுசுறுப்பான மற்றும் அறிவுள்ள உயிரினங்களாக்குகிறது. முயல்கள் மிகவும் பயமுறுத்தக்கூடியவை. விலங்குகள், மனிதர்கள் அல்லது ஆபத்தான சூழல் அவர்களை எச்சரிக்கச் செய்யும். குறுகிய நேரத்திற்குள் குழிகளில் மறைந்திருப்பது, திடீர் ஓட்டம் அல்லது தாவல்கள் ஆகியவை அவர்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகள். இதனால் அவர்கள் உயிரை காப்பாற்றி வாழ்வது சாத்தியமாகிறது. முயல்கள் லகமோஃபா வரிசை மற்றும் லெப்பரடாய் குடும்பத்தில் அடங்குகின்றன. உயிரியல் ஆய்வில் முயல்கள் வேகமாக பெருகும், சமூக வாழ்வு கொண்ட மற்றும் சுற்றுப்புற சூழலை உணர்வு திறன் கொண்ட உயிரினங்கள் என குறிப்பிடப்படுகின்றன. உலகில் பல முயல் இனங்கள் உள்ளன. முக்கிய முயல் இனங்களில் European rabbit, cottontail rabbit, Angora rabbit, Netherland dwarf, Flemish giant ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு இனத்துக்கும் வித்தியாசமான தோற்றம், அளவு மற்றும் இயல்பு உள்ளது. முயல்கள் பொதுவாக குழிகள் மற்றும் குழு அமைப்புகளில் வாழ்கின்றன. குழிகள் பாதுகாப்பு, குடும்ப பராமரிப்பு மற்றும் குழந்தைகள் வளர்க்க உதவுகின்றன. இரவு நேரம் அதிகமாக செயல்பட்டு, உணவு தேடல் மற்றும் சுற்றுப்புற கண்காணிப்பு நடைபெறும். சில இனங்கள் தனியாகவும் சில இனங்கள் கூட்டமாகவும் வாழ்கின்றன. முயல்கள் மிகவும் அறிவுடைமை மற்றும் விறுவிறுப்பான உயிரினங்கள். சுற்றுப்புற சூழலை உணர்ந்து உடனடியாக பாதுகாப்பை தேர்வு செய்யும் திறன் அவர்களுக்கு உள்ளது. சமூக உறவுகள், குடும்ப பராமரிப்பு, தானியங்கி பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவை முயல்களின் வாழ்வை உறுதிப்படுத்துகின்றன. அறிவியல் ஆராய்ச்சியில் முயல்கள் முக்கியமான உயிரினங்களாக கருதப்படுகின்றன. வேகமாக வளர்ச்சி, விரிவான இனமாற்றம், சமூக நடத்தைகள் ஆகியவை உயிரியல் ஆய்வுக்கு உதவுகின்றன. மருத்துவப் பரிசோதனைகளிலும் அவர்கள் ஆராய்ச்சி நுணுக்கங்களுக்கு பொருந்தும். முயல்கள் சிறியதாகவும் மென்மையானதாகவும் இருப்பினும், இயற்கைச் சூழலில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. அவர்களின் உணவு பழக்கம், சமூக வாழ்வு, பாதுகாப்பு இயல்புகள் மற்றும் அறிவியல் தன்மை இயற்கையின் ஒரு முக்கியமான கூறாக அவர்களை மாற்றியமைத்துள்ளன. மனிதர்களும் உயிரினங்களும் சூழலும் இணைந்து வாழும் இந்த உலகில் முயல்கள் சிறந்த உதாரணமாக விளங்குகின்றன.